தமிழகம் புதுக்கோட்டை மாவட்டத்தின் பரம்பூர் பகவதி அம்மன் ஆலயம் இந்து மற்றும் இஸ்லாமிய மக்களின் ஒற்றுமை தலமாக விளங்கி வருகிறது. அந்த வகையில் வருடாந்தம் 9 நாட்கள் இந்த பகவதி அம்மன் ஆலய திருவிழா இடம்பெறுகிறது. இதில் 5ஆம் நாள் இஸ்லாமியர்களுக்கென மண்டகப்படி திருவிழா என்ற அடிப்படையில் ஒதுக்கப்படுகிறது. அன்றைய தினம் இஸ்லாமியர்கள் பூஜை பொருட்களுக்கான முழுமை செலவை ஏற்றுக்கொள்வதுடன் இந்துக்களுக்கு அன்னதானத்தையும் வழங்கி வருகின்றனர். இது வருடாந்த நிகழ்வாக நடந்து வருகிறது. அந்த வகையில் இன்று மண்டகப்படி 5ஆம் நாள் நிகழ்வின் போது இஸ்லாமியர்கள் பூஜைகளுக்கு பொருட்களை வாங்கி கொடுத்ததுடன் இந்துக்களுக்கு அன்னதானத்தையும் வழங்கினார். இந்த நிகழ்வு புதுக்கோட்டை மாவட்டத்தை மாத்திரமல்லாமல் தமிழகத்தில் மாத்திரமல்லாமல் இந்தியாவிலும் இனங்களின் ஒற்றுமைக்கு ஒரு எடுத்துக்காட்டான செயல் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.